Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ கட்டிலிருந்து நீங்கள் இப்போ அருள்வாக்கு குறி சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுத்து வச்சுருக்கீங்க. அந்த தெய்வம் தெய்வ தேவதைகளை வந்து கட்டுண்டு நிற்கிது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அப்பேற்பட்ட அந்த கட்டையும் வந்து உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுடைய குலதெய்வம் வந்து கட்டில் நிற்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த கட்டை எப்படி முறிக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதேமாதிரி ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அருள்வாக்கு குறி சொல்லிகிட்டு இருக்கிறோம், இல்லை இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறோம், நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இருந்து இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ஒரு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, ஜன Vasiyam இல்லை. வெளியே போய் பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி கட்டுண்டு நிற்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி முறுவாடு பண்ணுறதுன்னு தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் இதை நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து என்ன பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கட்டு முறுவாடு பண்ணுறதுக்கான ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல ஒரு அற்புதமான பலன் கொடுக்கும். அது அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே எட்டு விதை, அது கூடயே வந்து நீங்கள் ஒரு படிகாரக்கல், சரிங்களா? படிகாரக்கல், கருங்கோழியினுடைய முட்டை, அது வந்து ஒரு சில க க கடைகளில் விற்கிறாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், சரிங்களா? கருங்கோழியினுடைய முட்டை, இது கூடயே வந்து தென்னம்பூ, தென்னம்பூ வந்து ஒரு சில ஒரு சில மரங்களில் வந்து அது வந்து தென்னம்பூ வந்து வரும். அதை நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த தென்னம்பூ இதை எல்லாத்தையும் பூராத்தையும் நீங்கள் வந்து முறையாக அதற்குள்ளே வந்து போட்டுறணும். ஒரு ஆனைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் அதற்கு மேலே வந்து கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கிறீங்க. சுற்றி கட்டிக்கிட்டு நீங்கள் இதை வந்து ஒரு வீட்டுக்கு வெளியே நீங்கள் பீடம் அமைக்கிறது ரொம்பவுமே நல்லது, சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து பீடம் அமைக்கணும். ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல நல்லா மஞ்சள் நீரெல்லாம் தெளித்து விட்டு அந்த இடத்துல வந்து தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அந்த சாம்பல் மேலே வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுக்கிட்டு இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் மூன்று வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த படையலெல்லாம் போட்டுட்டு சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த பூஜை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும், சரிங்களா? ஆறு நாட்கள் பண்ணலாம், எட்டு நாட்கள் நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எட்டு நாட்கள் பண்ணிங்கனாலும் இன்னும் வந்து சிறப்பு தான். எட்டு நாட்கள் இந்த பூஜை பண்ணி ஒன்பதாவது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை எடுத்து இப்போ உங்களுடைய குலதெய்வமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை எதனாவது உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லை அருள்வாக்கு குறி சொல்கிறீங்கன்னா எதனாவது தெய்வ தேவதைகள் வந்து ஆவாகனப்படுத்தி வச்சுருக்கீங்க, அதை வந்து ஒரு சிலர் வந்து சிலையாக வந்து ஆவாகனப்படுத்தியிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து எந்திரமாக போட்டு ஆவாகனப்படுத்தியிருப்பாங்க, இல்லை ஒரு சிலர் வந்து அந்த தெய்வத்தையே குடுவையில் வந்து ஆவாகனப்படுத்தி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எதனாவது ஒரு இதில் வந்து ஆவாகனப்படுத்தி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதையே வந்து இருபத்தெட்டு வலமாக இருபத்தொரு சுற்று சுற்றுறீங்க. அப்போவும் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருபத்தொரு சுற்று சுற்றி அதை முறையாக எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முச்சந்திலையோ அப்படி இல்லைனாக்கா இப்போ ஆறு இந்த மாதிரி வந்துட்டு நீர்நிலைகள் வந்துட்டு அந்த தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நீர்நிலைகளை கொண்டு போய் விட்டுறணும். விட்டுட்டு அதே நீரில் வந்து நீங்கள் வந்து முறையாக வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய தெய்வ தேவதைகளுடைய கட்டு வந்து அது வந்து முறுவடாகிறது நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ எதனாவது வந்துட்டு உபாசனை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு உரு உச்சாரணம் கொடுத்தீங்கனாலே அது தானாக வந்து மீண்டும் பழையபடிக்கு ஆக்டிவேட் ஆகிரும். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.